الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، وقد قال الله تبارك وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط بالقسط شهداء لله ولو على أنفسكم أو الوالدين والأقربين. وقال نبينا صلى الله عليه وسلم: خير الناس قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم ثم يجيء أقوام تسبق شهادة. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த சங்கையான சபைக்கு பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நஜ்முல் மில்லா ஹஜரத் கிபிலா அவர்களே, உலமாய கிராம்களே, துலபாய கண்மணிகளே, பெரியோர்களே, வெளியில் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, அன்பு சிறார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு மகத்தான ஒரு வாய்ப்பை இந்த பிரபஞ்சத்திலே பூமியிலே தந்திருக்கின்றான். ஆரம்பத்திலே உயிராக மட்டும் ஆழமே அருவாகிலே நாம் இருந்தோம், உடல் இல்லை. அடுத்த தாய் வயிற்றிலே உடலும் உயிருமாக சேர்ந்து இருந்தோம், அங்கு நாம் சுற்றி திரிவதற்கு இடமில்லை. மூன்றாவதாக துன்யாவுக்கு நம்மை அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். விருந்து பறந்து வியாபித்திருக்கக்கூடிய இந்த பூமியிலே நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்க வேண்டிய முறையை அல்லாஹ் நமக்கு நபியின் மூலமாக திருமறை மூலமாக கற்றுக் கொடுத்திருக்கின்றான். இப்போது நான் உங்களுக்கு முன்னால் நின்று பேசுவது நானாக அல்ல, என்னுடைய விதி எழுதப்பட்டிருக்கிறது இங்கு நான் பேசுவதற்கு. அதே மாதிரியாக எனக்கு முன்னால் நீங்கள் உட்கார்ந்து கேட்கிறீர்கள் என்றால் நீங்களாக கேட்கவில்லை, உங்களுக்கு விதியில எழுதியிருக்கிறார், நீங்கள் இந்த இன்றைக்கு இங்கு உட்கார்ந்து கேட்பீர்கள் என்பதாக. எதுவுமே அல்லாஹ் விதியில் எழுதாத ஒன்று பூமியில் நடக்கப் போவதில்லை, நடந்ததுமில்லை. இது பிரபஞ்சத்தெல்லாம் படைப்பதற்கு முன்னால் முதலில் பேனாவை படைத்து விதியை எழுதி முடித்து விட்டான். அந்த விதியின் பிரகாரம் உலகங்கள் கோலங்கள் எல்லாம் சுற்றி வந்திருக்கின்றன. அன்பானவர்களே, அவைகளுக்கெல்லாம் அல்லாஹ் பகுத்தறிவு கொடுக்கவில்லை. மனிதர்களுக்கும் ஜின்னுக்கும் மட்டும்தான் பகுத்தறிவை கொடுத்தான். இந்த பகுத்தறிவு எதற்காக தெரியுமா? மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் தன்னை வணங்குவதற்காகவே தவிர இல்லை. அப்படி என்று சொன்னா மற்ற அதன் காரணமாக நமக்கு சூரியன், சந்திரன், நட்சத்திரம் எல்லா வகைகளையும் நமக்கு வசதியாக்கி தந்து அல்லாஹுவை நினைப்பதற்காக மட்டுமே. அல்லாஹ் தன்னுடைய எல்லா விதமான விருப்பங்களை திருக்குர்ஆனிலே நபியுடைய உள்ளத்திலே இறக்கினான். நபி அவர்கள் உள்ளத்திலே இருக்கும்போது அல்லாஹ் கூறினார் நபியிடம், நீங்கள் லா துஹர்ரிக் லிசானக என்று சொன்னான், நாவை அசைக்காது. நபி வஹி வரும்போது நாவால யாவப்படுறதுக்கு முயற்சி செஞ்சாங்க, நீ முயற்சி செய்யாத, நான் உள்ளத்தில் இறக்கி வச்சிடுறேன், பிறகு நீ சொல்லு. அப்போ அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்திலே குர்ஆன் உயிராக இறங்கியது, ரூஹோடு இறங்கியது. அந்த ரூஹ் பெருமானாருடைய உள்ளத்திலே இறங்கியது. இப்போது நாம் காணுகின்ற கலாமுல்லா தாளில் இருக்கிறது, அது உண்மையாக உயிர் உள்ளது. நாம் தாளைத்தான் பார்க்கின்றோம். அந்த உயிரை பார்க்க வேண்டுமானால் அதன் பிரகாரம் நாம் நடந்தால் உயிருள்ள குர்ஆனை உள்ளத்தால் பார்க்க முடியும். மனிதனுக்கு இரு கண்கள் உண்டு. கண் வெளிப்படையான கண்ணிலே நாம் புறக்கண்ணு, அகக்கண் என்று ஒன்று இருக்கிறது. உள்ளத்தில் ஒரு கண் இருக்கிறது. அந்த கண் திறந்து விட்டால், உதாரணமாக ஒரு இடத்திலே கிளாஸ் ஒன்றை உடைத்து போட்டு விட்டார்கள். கண் தெரிந்தவர்கள் அதில் மிதிப்பார்களா? மிதிக்க மாட்டார்கள். கண் தெரியாதவர் மிதிச்சிருவார், காலில் ரத்த குத்துறாங்க, தெரியாது. அதே மாதிரிதான் உள்ளத்திலே உள்ளக்கூடிய கண்ணு திறந்து விட்டால் ஹலால் இன்னது ஹராம் இன்னது என்று அவர்களுக்கு தெரியும். ஹராமை தொடவே மாட்டார்கள், ஹலாலைத்தான் செய்வார்கள். அவர்கள் கண்ணு திறந்திருக்கு எங்க உள்ளத்துல. நம்ம வாழ்க்கையே வெளிப்படை மட்டுமல்ல, லாஹிரோ பாத்தினா, வெளிரங்கம் அந்தரங்கம் இரு புறத்தை வைத்துதான் வாழ்க்கை நடக்க வேண்டியிருக்கிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவா சொன்னாங்க, அத்துன்யா மஸ்ரத்துல் ஆகிரா, இந்த உலகம் இருக்க மறு உலகத்துக்கு நன்மையை சேமித்துக் கொள்ளக்கூடிய சேகரித்துக் கொள்ளக்கூடிய விளை நலம், இதில் நன்மையை பயிர் செய்ய வேண்டும். இதனுடைய அறுவடை மறுமையிலே இருக்கிறது. அடுத்து சொன்னாங்க, அத்துன்யா சா லைஸ பிஹாரா, எத்தனை வருடங்கள் உலகம் இருந்தாலும் இது மறுமையை கணக்கிடும் போது மிக சொற்பமான வாழ்க்கை தான். இதுல சந்தோஷமான நிலையை நிரந்தரமா பார்க்க முடியாது. அடுத்து அல்லாஹ்வின் நல்லடியார்களே, दोस्तों, बुजुर्गों, भाइयों, दुनिया आखिरत का कामयाबी अल्लाह दीन में रखा है। दीन अपना जिंदगी में आने के लिए, अपना माँ बाप का जिंदगी में आने के लिए, अपना बीवी बच्चों का जिंदगी में आने के लिए, अपना खानदान का जिंदगी में आने के लिए, पूरा दुनिया का इंसानों का जिंदगी में आने के लिए क्या शर्त है? दीन की मेहनत शर्त है। वो दीन की मेहनत अभी अल्हम्दुलिल्लाह ये मस्जिद का अंदर बुखारी मजलिस का में काम हो रहा है। அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உலகம் மறு உலகத்துடைய வாழ்க்கை இதனுடைய வெற்றியை அல்லாஹ் தீன்ல வச்சிருக்கிறான். தீன் நம்முடைய வாழ்க்கையில வரணும்னு சொன்னா நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய மனைவி மக்கள், நம்முடைய சொந்தக்காரர்கள், உலகத்தில் உண்டான அனைத்து மனிதர்களுடைய வாழ்க்கையில வரணும்னு சொன்னா என்ன? தீனுடைய உழைப்பு தேவை. தீனுடைய உழைப்பின் பேரில் தான் இப்பொழுது தீனுடைய உழைப்பு எப்படி நடக்க வேண்டும் என்பதற்குண்டான அஸ்திவாரமான ஒரு அமர்வில் நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த அமர்வு அல்லாஹ்வுக்கு ரொம்பவும் பிரியமான அமர்வாக இருக்கிறது. மேலும் அன்பானவர்களே, सहाबा लोगों का जमाने में वो लोग का ईमान पक्का है, वो वो रहने का घर कच्चा है। अभी हम लोग का ईमान कच्चा है, हमारा हम लोग का रहने का जगह पक्का है। சஹாபாக்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கையில ஈமான வளர்த்துக்கிட்டாங்க, ஈமான அதிகரிச்சுக்கிட்டாங்க, ஈமான சேர்த்துக்கிட்டாங்க. அவங்க வீடெல்லாம் சாதா ஒரு புயல் அடிச்சா கூட பறந்து இருக்கிறோம். அந்த நிலையில தான் அவங்க இருந்தாங்க. ஏன்னு சொன்னா தங்களை அர்ப்பணிச்சாங்க அல்லாஹ்வுடைய தீனுக்காக. அதன் காரணமா அவர்களை அல்லாஹ் எப்படி தெரிந்து கொண்டான்? ரலியல்லாஹு அன்ஹும் என்று சொல்றான். அந்த பட்டம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து கியாம நாள் வரை யாருக்கும் கிடைக்காத ஒரு பட்டத்தை சஹாபாக்களுக்கு தந்தான் என்று சொன்னால், சஹாபாக்கள் அல்லாஹுவை முற்றிலுமாக ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு புறம் ஒரு புறம் அல்ல, முற்றிலுமாக தன்னுடைய உயிரையும் இழந்தார்கள், வீடையும் இழந்தார்கள், மனைவி மக்களையும் இழந்தார்கள். அல்லாஹ்வுடைய தீனுக்காக தங்களை தயாராக்கி கொண்டார்கள். அந்த அடிப்படையிலே நாமும் நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்று சொன்னால், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் கையிசு மன் தான நஃப்ஸுஹு வ அமில லிமா பஅதல் மௌத் வல் ஆஜில் மன் நஃப்ஸுஹு ஹவாஹா வ தமன்னா அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அறிவாளி யார், புத்திசாலி யார், விவரமாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு யார் தெரியுமா? மன் தான நஃப்ஸுஹு, தன்னுடைய மனசு என்ன சொல்லுது பார்ப்பார். அந்த நப்சு சொல்றது இறந்து போயிட்டா நன்மையான செயலாக இருக்குமே ஆனால் செயல்படுவார். அது மறுமைக்கு மௌத்துக்கு பின்னாலே பிரயோஜனம் இல்லை என்று சொன்னால் மன் தான நஃப்ஸுஹு அமில லிமா பஅதல் மௌத், மௌத்துக்கு பின்னாலே அது பிரயோஜனம் தராது சொன்னா அந்த செயலை விட்டுருவார். அன்பானவர்களே, இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுடைய உருவத்தை பார்க்கல, அந்த உருவத்தை அவன் தான் கொடுத்தான். மனிதனுக்கு இருக்கிற சொத்து சுகத்தை பார்க்கல, பொருளை பார்க்கல, அதையும் அவன் தான் கொடுத்தான். அல்லாஹ் யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும், மனிதனுடைய உள்ளத்தை பார்க்கறான், மனசை பார்க்கறான். மனசுல நினைக்கிறத மனுஷன் செயல்படலாம், மனுஷன் செயல் நினைச்சாதான் செயல்பட முடியும். அந்த செயல் நினைச்சதுக்கு நன்மை இருக்கு, அது பாஸ் ஆகிறது ஃபெயில் ஆகிறது செயல் இருக்கு. இந்த பாபுல் லன்னி இஸ்முன், எண்ணக்கூடிய எண்ணங்களில் ஒரு சின்ன ஒரு தப்பான எண்ணம் கூட பாவம் தான், ஆனா அது எழுதப்படுறதில்லை. ஏன்னா மனசுல எண்ணத்தானே. நாவினால் வந்து விட்டால், செயலினால் வந்து விட்டால் முன்கணக்கில் ரெடியா இருப்பார். ஒரு நன்மையான ஒரு காரியத்தை செஞ்சுட்டா ஒண்ணுக்கு பத்தா எழுதுங்க, எல்லாம் என்ன செய்யறான், இவருக்கு ஆர்டர் போடுறான்ல. அதே நேரத்துல ஒரு தப்பு செஞ்சுட்டா உடனே எழுதாம சொல்றான்ல, அவர் கொஞ்சம் திருந்தி மன்னிப்பு கேட்டுட்டாருன்னா எழுதாம விட்டுடு. எவ்வளவு பெரிய கருணை உள்ள அல்லாஹ். அந்த ரப்புல் இஸ்ஸாவை நாம் உள்ளத்தில் கொண்டு வர வேண்டும். உள்ளத்தில் கொண்டு வருவதற்கு அல்லாஹ்வே தெளிவாக சொல்கின்றான்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குலூபுல் மூமினீன அரிசுல்லாம் சொல்றான். தனக்கென்று ஒரு அரிசு குருசு எல்லாம் நம்ம விளங்குறதுக்காண்டி எல்லாம் வச்சிருக்கிறான் இருக்கிறான். அந்த அல்லாஹ் மனிதனுடைய உள்ளத்துக்கு வரேங்கிறான். மனிதனுடைய உள்ளத்துல தன்னுடைய அரசு அமைக்கிறேங்கிறான். அப்படின்னா ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு அல்லாஹ் மீது காதல் கொள்கின்றானோ அல்லாஹ்வும் அவன் மீது காதல் கொள்கிறான். ஃபதுகுரூனி அது குருக்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன். அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கை தீனாக இருக்க வேண்டும், வீணாக இருக்கக்கூடாது. தீன் எப்படிப்பட்டது என்றால் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லம. மனிதர்களிலேயே சிறந்தவர்கள் யார் தெரியுமா? குர்ஆனை கற்றுக்கொண்டார்கள், அதை பிற மக்களுக்கும் கற்றுக் கொடுத்தார்கள். கற்றுக்கொள்வதின் நோக்கம் என்ன? கற்றுக்கொள்வதின் நோக்கம் என்ன? கற்றுக் கொடுப்பதின் நோக்கம் என்ன? கற்றுக்கொண்டவர்களும் கற்றுக்கொள்பவர்களும் எதை கற்றுக் கொடுக்கிறோமோ அதன்படி நடக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அவர்கள் வஹி எப்படி உருவாக்குறாங்க? கௌலம் ஃபஅலன் தக்ரீரா. அல்லாஹ்வுடைய வஹியை உள்ளத்திலிருந்து வார்த்தையால சொல்றாங்க. ஃபஅலன் தம் வாழ்க்கையில அதை செய்யறாங்க. முதல்ல அல்லாஹ் சொன்னது அவங்க செய்யறாங்க. தக்ரீரா பிற்காலத்தில் வரக்கூடிய நம்மளுக்கு நம்மளை போன்ற பின்னால் வரக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அந்த வஹியை எத்தி வைக்கிறதுக்காண்டி சஹாபாக்களை தயார் செஞ்சாங்க. அதே மாதிரிதான் நம்மளும் நான் நபிசல்லாஹு எதை செஞ்சாங்களோ அந்த வீடு உம்மத்தான தான் நமக்கு குர்ஆனுடைய வஹி வஹி குர்ஆன்ல இருக்குது. ஆரம்பத்திலே நபியுடைய உள்ளத்துல உயிரா இருந்துச்சு. நமக்கு கிதாப் வடிவில எல்லாம் முயற்சியில கிடைச்சிச்சு, அதுல வந்து நம்ம வச்சிருக்கிறோம். இதை நம்ம செஞ்சு கேட்டா இதுக்கு தப்சீர் இருக்கு. தப்சீருக்கு அப்பாற்பட்டு இல்மே லதுன்னி என்று சொல்லப்படுது. இல்மு மூணு வித மூணு விதமான இல்மு இருக்கு. இல்மே கசபி, இல்மே வஹபி, இல்மே லதுன்னி. இல்மே கசபி என்பது நாம் படித்து தெரிந்து கொள்வது. நாம் எதை படித்தோமோ அதை செயல் ரூபத்தில் கொண்டு வரும்போது அதுக்கு தனிப்பட்ட ஒரு தெளிவு கிடைக்கிறது, விவரம் கிடைக்கிறது, சர்வீஸ் கிடைக்கிறது. இந்த ரெண்டும் இல்லாம இல்மே லதுன்னி என்பது ஒண்ணுமே தெரியாத ஒரு முட்டாளுடைய உள்ளத்தில் விட அதை பெரிய இல்மை கொடுப்பாங்க. ஏன் கொடுக்கிறாங்கிறது நம்மள்ட்ட கேள்வி இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மி நபியா வச்சிருந்தான். நபிக்கே சொல்றான், உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, தெரியாத உங்களுக்கு எவ்வளவு பேர் தெரிவிச்சேன், உலகத்துக்கெல்லாம் பெரும் ஆசானாக உங்களை நான் மாற்றிருக்கேன் என்று எல்லாம் சொல்லி காப்பான் ஹதீஸ் குச்சில. ஒரு மனுஷன் தான் விருப்பத்துல சுபஹானல்லாஹ் சொல்ல முடியாது, அல்லாஹ் நாடுனாக்கா சுபஹானல்லாஹ் சொல்ல முடியும். அதே மாதிரி ஒரு மனுஷன் தன்னுடைய விருப்பத்துல தப்பாக பேச முடியாது, அல்லாஹ் நான்னா தான் பேச முடியும் அப்படின்னு சொன்ன உடனே பகுத்தறிவு என்ன சொல்லுது? நமக்கு வேலை இல்லைல்ல, அல்லாஹ் நம்மளை இங்க உட்கார்ந்து வச்சிருந்தா உட்கார்ந்து இருக்கிறோம். சில பேர் பல பேர் ரோட்ல அலைய வச்சிருக்காங்க, அலைஞ்சிட்டு இருக்காங்க. இது அல்லாஹ்வுடைய வேலை தானே? இல்ல இல்ல, அல்லாஹ்வுடைய வேலையோடு இன்னொரு சொல்றான், உனக்கு அறிவு கொடுத்தேன்ல, அறிவு கொண்டு என்ன என்ன ஒன்ன சரியாக்கிக்க. கலக்கல் மூத்து வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸன அமலா. மூத்து ஹயாத் எதுக்கு வச்சிருக்கிறான்? உங்களை யார் நல்ல அமல் செஞ்சு வெற்றி பெறுகிறார்கள், தேர்ச்சி பெறுகிறார்கள் என்பதற்காக வேண்டிதான். அதனால மறுசால ஓதக்கூடிய மாணவர்களாகிய நாம் நம்முடைய உஸ்தாதை முதன்மையாக, உயர்வாக, மிக மிக உயர்வாக எந்த அளவுக்கு நாம் இஸ்ஸத் செய்கிறோமோ அவருடைய இஸ்ஸத்துக்கு தகுந்தால் போல இல்மு நமக்கு உள்ளத்திலே வளர்ச்சி அடைகிறது. மல்லா அதபலவு வலா இல்மலவு. இல்மு நிறைய இருக்கு, அதபு இல்ல, இல்மு இல்லாத மாதிரி. ஒரு மனுஷனுக்கு சரியான இல்மு, கெட்டிக்காரு, அதபு இல்ல, இல்மு இல்லாத போல. அது மாதிரி லைசல் யதீமுல்லதி கது மாத்த வாலிதுஹு இன்னல் யதீம பிலா இல்மி வலாதன். தாய் தந்தை இழந்த இறந்து போன ஒரு குழந்தையை பார்த்து அனாதை என்று நீ சொல்லாதே. எந்த ஒரு பிள்ளைக்கு கல்வி அறிவு இல்லையோ, அதவு இல்லையோ, அந்த பிள்ளைதான் அனாதை என்பதாக இந்த பைத்தின் மூலமாக தெளிவுபடுத்துகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், வாழ்க்கை சொற்பமானது, வாழ வேண்டிய மறுமை மிக மிக நீளமானது. ஆகையினாலே அதை நம்முடைய சிந்தனையில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஐந்து விஷயத்தை நாம் சிந்தனையில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்று, யோமுன் மஃப்தூஹுன், ஒரு நாள் உதயமாகிறது, ஆரம்பமாகிறது. யோமுன் மஷ்ஹூதுன், அந்த நாள் நமக்கு காட்சியளிக்கிறது, அதில் நாம் வாழுகின்றோம், நம்முடைய வாழ்க்கை நம் தோள்பட்டையில் பதிவாகிறது. யோமுன் மக்ஃபூலுன், யோமுன் மக்பூலுன், ஒரு நாள் முடிந்தவுடனே இன்றைய நாளுடைய செய்தி தோள்பட்டையில் பதிவு முடிந்து விடுகிறது, பதிவு முடிந்து பதிவாகிறது. மறுநாளைக்கு செய்தி புதுசாக எழுதப்படும். இப்படியே நம்ம வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. யோமுன் மோமுன், எப்ப மூத்து வந்துருச்சோ கபூர்ல கொண்டு வச்சிருவாங்க. அல்லாஹ்வுடைய வாக்குறுதி அங்க செயல், செயல், செயல்பட ஆரம்பிச்சிடும். குர்ஆன்ல வாக்குறுதி கொடுக்குறான்ல, அந்த வாக்குறுதியின்படி நடந்திருந்தா உனக்கு செழிப்பான வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கை கபூர்ல. அல்லாஹ்வுக்கு மாற்றமான இருந்தா பயங்கரமான சோதனை தண்டனை. நாலாவது. ஐந்தாவது யௌமுன் மம்தூதுன், அப்படியே வாழ்க்கை அப்படிதான். யார் யார் எந்த நிலையில வறுமையில இருக்கிறாங்களோ அந்த கமா ததீனு துதான், நீ எப்படி நடந்தாயோ உன்னுடைய நடத்தை தான் உன்னுடைய மறு உலக வாழ்க்கையுடைய விதி. மூத்து வரையிலும் அல்லாஹ் இருக்கிற விதி, மறுமையுடைய விதியெல்லாம் நீ நடந்த நடப்பதை வச்சுதான் உனக்கு விதி. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லதை நினைச்சு நல்லதை செஞ்சு நல்ல வாழ்க்கையை நம்ம அமைத்துக் கொள்வதற்கு எனக்கு உங்களுக்கும் உலகளாவிய மனித சமுதாயத்துக்கு அல்லாஹ் தந்து இறுதியிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்த நிலையிலே உண்மையான முஸ்லிமாக நம்மை அழைத்துக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.